நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜெயம் டிவி.
அப்படி இருக்கட்டும். அம்மா இமையவளாகிய பார்வதியானவள் அண்ணனாகிய கண்ணனை அழைக்கிறார்.
நாராயணமூர்த்தியை அழைக்கின்றார்.
எங்கள் ஹரிராமா ஸ்ரீராமா ஏ அயோத்தி ராமா பிள்ளையில்லா தசரதற்கு பிள்ளையாக பிறந்த ராமா கோசலையாள் பெற்ற மாதா எங்கள் கோபாலா வாருமையா ஏகரணியானே மறுவிழந்தே ஏ எம்பருமாள் வாருமையா ஏமாவல்லையே சிறையில் வைத்த எங்கள் மாயவரே வாருமையா.
அப்படி அப்படி போ போ.
அம்மை உமையவளாகிய பார்வதியானவள் அண்ணனாகிய கண்ணனை அழைக்கிறார்.
சரி, நாராயணமூர்த்தியை அழைக்கின்றார்.
கண்ணன் என்ன செய்கின்றார்?
என்னம்மா செய்கிறார்?
தெற்க தலையும் வடக்கே காலுமாக நீட்டி திருப்பார் கடலில் பாம்பு ஒரு மெத்தையாக பாம்படி மேல் பள்ளி செய்து கொண்டிருக்கிறார்.
நீட்டிக்கொண்டு அச்சுதன் பச்சைமால்
பள்ளி கொண்ட பெருமாள் அதை குடத்து மை கொஞ்சம் வாலிமை ஏத்துவீங்கனே.
சரி,
அப்ப பார்வதி ஆளுடைய குரலானது பச்சை மாலுக்கு கேட்க பள்ளி கொண்ட பெருமாள் கருட வாகனத்தில் ஏறி
அந்த பரந்தாமனுக்கு கேட்க ஆமா,
ஏறிக்கொண்டு
ஏழு கடலை தாண்டிய பெருமாள் எப்படி கைலாசம் வர்றார் பாருங்க.
எப்படி எப்படி அம்மா
அங்க சிற கட்டி கட்டனே
ஏ சிறகடி உடனே
சிறகடியுடனே அலைகடலுடனே
திட திட திடல மட மட
ஏ திடு திடு திடுனே மட மட ம
ஆழி கடலில
தானோ மெருகே
ஆழி கடலில தானோ மெழுகி
உச்சி மலையில பூ மலர் எடுத்து
உச்சி மலையில பூமலரெடுத்து
உலகள பாதத்தில் போட்டு
உலகளந்தானுடன் பாதத்தில் போட்டு
அடிபணிந்து சேவித்தரிப்பாரா.
அடிபணிந்து சேவை
அம்மை உமையவளாகிய பார்வதியானவள்
சரி,
பார்வதியானவள்
அண்ணனாகிய கண்ணனை அழைக்கின்றார்.
மாய கண்ணனை அழைக்கின்றார்.
கண்ணன் பார்த்தார்,
சரி,
என்னம்மா?
கைலாசகிரி பர்வதத்தில் என்னுடைய தங்கி பார்வதிக்கு ஒரு ஆபத்து போல் தருகிறது
இப்போதே கைலாசம் போக வேண்டும், தங்கை பார்வதியை பார்க்க வேண்டும்.
சரி,
என்று கண்ணன் கருட வாகனத்தில் ஏறி
ஏறிக்கொண்டு
ஏறிக்கொண்டு சரி
ஏழு கடலையும் தாண்டி அவேராதி வள்ளி அங்க கையில கீழையே
கையிலே
அரனுடைய இடமதிலேயே ஏ ஆ
ஆதிவல்லி கையிலே
ஏ கையிலே
அங்கே அவனுடைய இடமதிலே
ஏ ஆ அந்த மாணிக்க கையில கீழையே வருகிறாரே கம்பருமாள் வந்தேன் என்று யாதே சொல்வார்.
போ போ
தன் தங்கை பார்வதியே என்னை ஒரு காரணத்தை இப்ப எனக்கறிய சொல்ல வேணும்.
அப்படி அப்படி
எம்மா என் அருமை தங்கை பார்வதியே,
என்னன்னா
என்னண்ணா
அண்ணனாகிய கண்ணனை கைலாசத்திற்கு அழைத்த காரணம் என்ன?
தாமரை போல் இருக்கக்கூடிய உன் திருமுகமானது வாட்டத்தோடு காட்சியளிக்க காரணம் என்ன?
ஓ, அன்றலர்ந்த தாமரை புஷ்பம் போல் இருக்கக்கூடிய உன்னுடைய திருமுகமானது வாட்டத்தோடு காட்சி அளிக்கக்கூடிய காரணம் என்ன பார்வதி?
அழகான திருமுகமானது. சரி
எம்மா என் அருமை தங்கை பார்வதியே,
ஏ சொல்லுங்கண்ணா.
சொல்லுங்கள் அண்ணா.
என்னை அழைத்ததொரு அம்மா காரணத்தை
காரணத்தை
எனக்கறிய நீ சொல்ல வேணும்.
அழைத்ததொரு காரணத்தை
காரணத்தை அடே
எனக்கரியே சொல்ல வேணும்.
வாடாத கமல மோகோ இந்த தங்கை பார்வதி உனக்கு வாடி மல்ல இருப்பதென்ன?
எப்படி
சோராத திருமோகமோ அம்மா சோர்ந்து மல்ல இருப்பதென்ன? உந்தன் உலையாத கூந்தல் மோடி ஏ உலைது மல்ல இருப்பதென்ன? ஓனத்தில இட்டதோரே குறைக்க குங்கே அது அழைத்து மல்ல இருப்பதென்ன? ஏ தங்கச்சி பார்வதி,
ஏ அண்ணா,
என்னண்ணா
உன் முகையம்மா வாடி போயிருக்கிறது.
எதற்காகமா வாட்டத்தோடு இருக்கிறது?
அண்ணா நீங்க என்கிட்ட கேளுங்க, நான் உங்ககிட்ட கேட்கட்டும்.
ஆமா
அண்ணா எனக்கு ஒரு கவலை கிடையாது.
ஆமா, அண்ணன் கண்ணன் இருக்கும்போது எனக்கு என்னன்னா கவலை?
ஆனா ஒரே ஒரு சின்ன கவலை என்ன தெரியுமா?
என்ன கவலமா?
என்னம்மா கவலை?
அதாவது நம்முடைய தங்கை மாரியம்மாள் இருக்கிறாள் அல்லவா?
ஆமா, உன்னுடைய தங்கை மாரியம்மா இருக்கிறாள்.
அதாவது என்னுடைய தங்கை மாரியம்மையானவள்
சரி.
சரி.
நம்முடைய அத்தான் சிவபெருமாள் இட்ட முத்துவரத்தை வாங்கியிருக்கிறார்.
ஆமா, பெட்டி நிறைய முத்துவரத்தை வாங்கியிருக்கிறாள்.
அதாவது என் கணவர் சிவபெருமாள் இடத்துல முத்துவரத்தை வாங்கி ஈசன் மேலே முத்துக்களை போட்டு விட்டாள் அண்ணா.
வாங்கி கொண்டு பகவானே எதிர்த்து விட்டாளே அண்ணா.
அவ போட்ட முத்து வேதனை பொறுக்காமல்
சரி.
ஆமாமா.
பகவான் இப்படி உருண்டு கொண்டு வருகிறார் அண்ணா. எம்மா என் அருமை தங்கை பார்வதியே, அதான் உன் மாப்பிள்ளை சிவபெருமான் கீழே கிடந்து உருளுதாரா?
ஆமா அண்ணா.
சரி.
நான் ஒருவேளை ஆள் இல்லையோ, ஏதோ அண்ணா வராரு, ஏதோ பாத யாத்திரை நினைச்சேன், ஏதோ பாத யாத்திரையா நினைச்சு பகவான் வரட்டும் உருண்டிட்டு வர்றாரு போல இருக்கு
ஆமா. சரி. ஆ.
சரி.
அம்மா.
அப்படின்னு பார்த்தேன்.
சரி.
ஆமாமா.
பாத யாத்திரையும் அல்ல ஒன்றுமல்ல என்ன, நம்ம தங்கை அதாவது மாரியம்மா இருக்கிறா இல்லையா?
சரி. ஆமா, அவ போட்ட முத்து வேதனை பொறுக்க முடியாமல் உருகிறாள் அண்ணா.
அம்மா மாரியம்மா.
இந்த மைக்காவது எடுத்து வைக்க பார்ப்போம். அப்போது பார்த்தால் பாரு, இழுக்கவே முடியலை.
பிடிக்கி இழுக்க
என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு எக்கோ கம்மியா இருக்கு, ஏதோ ஒரு எக்கோ கம்மியா இருக்கு, ரெண்டு பேருக்கும் இழுக்கவே முடியல, அடைக்குதே.
அப்படி சூப்பரா இருந்து
பேச இல்லாம நல்ல ஜம்முன்னு வைங்க, எந்த மைக்கு வேண்டாம்.
பேசி எந்த மைக்குமே வேண்டாம்.
இருக்கும் நினைக்கேன் பேச.
கொடுக்க மட்டும் இங்க.
வேண்டாமோ? என்ன பாட்டு அமுக்குதுல, மண்டை அதருது பத்தியலா, அதான் அடியை குறைக்க சொல்லு. அப்போது பார்த்தாரி பெருமாள் சொல்கிறார்,
என்னம்மா சொல்லுகிற?
என்னம்மா சொல்லுகிறாள்?
அதாவது அம்மா முத்துக்களை போட்டு விட்டால் மாரியம்மா.
ஆமா, அந்த போட்ட முத்துக்களை நீங்கள் தான் அண்ணா இறக்க வேண்டும்.
அண்ணா, அதாவது மாரியம்மை போட்ட முத்துக்களை இறக்கணும்.
என்ன?
மாரியம்மா இப்போதே கூப்பிட்டு கேட்கிறேன்.
சரி.
ஆ.
தங்கச்சி பார்வதி, நீ கவலைப்பட வேண்டாம்.
ஆமா.
ஏ மாரியம்மா,
ஏ அண்ணா.
ஏ அண்ணா கோபால கண்ணா, வணக்கம் அண்ணா. வணக்கம்
அண்ணா கோபாலகிருஷ்ணா வணக்கம் அண்ணா.
அண்ணா.
ஆ.
சௌக்கியமா இருக்கிறீங்களா அண்ணா?
அதாவது பார்வதிய அண்ணா என்ன திடீர்னு கைலாசம் வந்திருக்கிறிய?
அண் அண்ணி எப்படி இருக்காங்க?
அண்ணி எல்லாம் சவிக்கமா இருக்காங்க.
அண்ணி பார்க்
ஆமா, பூலோக மக்களுக்கு செல்வத்தை வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கிறாள்.
ஆ.
எந்த அண்ணி? பார்க்கடல் வாசன் பரந்தாமனுடைய தேவி லட்சுமியா?
ஆமா,
ஆமா.
நான் வேற எங்க வீட்டு பக்கத்து வீட்டு அண்ணியோன்னு பார்த்தேன்.
உங்க அண்ணி லட்சுமி கிடையாது,
சரி.
ஆ,
ஆ.
பார்க்கடல் வாசன் பரந்தாமனோட மனைவி லட்சுமி.
எங்க வீட்டு பக்கத்து வீட்டு லட்சுமி அண்ணா அண்ணான்னு அண்ணனுங்க அண்ணன் அண்ணனை விடாம கோர்த்துக்கிட்டாலே தான் கேட்டேன்.
தூக்கிட்டு போயிட்டா.
ஆமா, இப்ப கீழே போற போக வேண்டி இருக்கு.
ஆ.
ஓஹோ, ஓ கீழே பாருக்காரங்கிட்ட மறுபடியும் இருக்கு.
சரி.
அதனால தங்கச்சி பார்வதி,
என்ன அண்ணா?
என்னண்ணா?
அதாவது அந்த முத்துக்களை நான் இப்போதே இறக்க சொல்றேன்.
ஆமா, போட்ட முத்துக்களை நீதானமா இறக்க வேண்டும்.
எம்மா மாரியம்மா,
என்ன?
என்னம்மா?
அத்தான் ஈசன் மேல போட்ட முத்துக்களை இறக்கி விடம்மா.
ஆமா.
அண்ணா கோபாலகிருஷ்ணா,
ஏ கோபால கண்ணா,
கண்ணா.
அத்தான் சிவபெருமான் மேல நான் போட்ட முத்துக்கள் இறங்க வேண்டுமானால்
இறங்க வேண்டுமேயானால்
சரி
காயேழு பழமேழு பதினாலு நாட்கள், காயாக ஏழு நாளைக்கு இருக்கும்.
பதினான்கு நாட்கள், பழமாக ஏழு நாட்கள் இருக்கும்.
இந்த பதினான்கு நாட்கள் கழிச்ச பிறகு ஈசனுக்கு நெத்தி கட்டி இறங்கும்.
கழிந்த பிறகு அப்பதான் லேசா நெத்தி கட்டு கீழே இறங்கும்.
சரி.
நெத்தியில உள்ள முத்துக்களை இறங்கிய பிறகு
ஆ.
சரி.
எண்ணெய் தண்ணி மூன்று, பால் தண்ணி மூன்று, வேப்ப இலை தண்ணி மூன்று, அருகம்புல்லு தண்ணி மூன்று, துளசி இலை தண்ணி மூன்று, வில்வ இலை தண்ணி மூன்று,
இலை தண்ணி மூன்று, மோர் தண்ணி மூன்று, நெய் தண்ணி மூன்று. ஆமா. சரி.
ஆ.
ஆமா.
மஞ்சள் தண்ணி மூன்று.
சரி.
தண்ணியில இருபத்தோரு வகை தண்ணி விட்டால்
ஏ அப்பா, இருபத்தோரு தண்ணிக்கு எங்கம்மா போவது?
இந்த முத்துக்கள் கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி போயிடும் அண்ணா. அண்ணா
அண்ணா கோபால கண்ணா, நான்
சரி.
என்னண்ணா?
போட்டதோ இரண்டு முத்துக்கள் தான்.
ஆ,
சரி.
அத்தான் இப்படி உருண்டு கொண்டிருக்கிறார் அண்ணா.
தங்கை பார்வை மாரியம்மா,
எனக்கு தெரிஞ்ச அத்தான் நடிக்கிறார் போல இருக்கு.
அத்தான் நடிக்கலாம் இல்ல,
ஆ.
ஆமா,
அவர் நடிப்பெல்லாம் முடிச்சு மூணு வருஷம் ஆகி போச்சு.
அத்தான் கொழுந்தியால பார்த்தோன்னே கூட ரெண்டு உருளலாமா உருளுதாரு?
அப்படி கொழுந்தியால பார்த்து உருளுதாரா, மருமகளை பார்த்து உருளுதாரா, நம்ம மருமக வேணும்னு
இல்ல தங்கச்ச பார்த்து உருளுதாரா?
என்னன்னு தெரியலையே.
ஆ.
சரி.
சரி தங்கச்சி, முத்துக்களை இறக்கிருமான்னாரு பெருமாள்.
என்ன? ஆமா, நீ போட்ட முத்துக்களை நிதானமா இறக்க வேண்டும்.
அம்மையாகிய சந்தனமாரி சடமாரி பூமாரி புதுமாரி அம்மா,
ஆயிரம் கண்ணுடையாள் அகிலாண்ட
ஆமாம்மா.
அம்மா வேப்பலைய கையில எடுத்து மையங்கள் மாறி அம்மா பகவானைத்தான் பார்த்தல்லவோ.
நாயகியாள். போ போ.
வேப்பலைய கையில எடுத்து வேப்பலைய வீசி அல்லோ முத்துக்களை இறக்கிடுவா.
அப்படி அப்படி
வேப்ப இலையை கையில் எடுத்தாள் மாரியம்மா.
சரி.
சரி
பகவானுக்கு உச்சியில இருந்தே பார்வையை பார்த்து முத்துக்களை இறக்கிறான்.
ஆமா, உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை இறக்குறா.
அத்தனை முத்துக்களும் பொலு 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 பொலுன்னு பெட்டி நிறைஞ்சிட்டு முத்துக்களை இறக்கிட்டா.
சரி.
யாரு?
ஆமாமா.
அம்மையாகிய மாரியம்மா.
ஆ
சரி.
முத்துக்களை இறக்கியாச்சு.
ஆமா.
சரி.
அப்போ தங்கச்சி மாரியம்மான ஈசன் மேல போட்ட முத்துக்களை கொண்டு வா பார்ப்போம் நாரிய பெருமாள்.
என்ன அண்ணா? ஏ கோபால கண்ணா, இது இது அத்தனைகளும் ஈசன் மேலே போட்ட முத்துக்கள் அண்ணா.
ஆ
ஓ, இதோ பெட்டியில இருக்குதே,
இந்த வண்ணப்பெட்டி நிறைய இருக்க முத்துக்கள் இருக்குதே,
இதுதான் நம்முடைய அத்தான் ஈசன் மேல நான் போட்ட முத்துக்கள் தான்.
அந்த பகவான் மேல போட்ட முத்துக்கள்னா என்ன?
சரி தங்கச்சி, நீ முத்துக்களை இறக்கியாச்சு, நீ
ஆ
சரி.
இப்படியே பூலோகம் செல்வாயாக.
ஆமா.
அண்ணா கோபாலகிருஷ்ணா, நான்
அண்ணா
மாயக்கண்ணா,
தனியாக பூலோகத்திற்கு செல்ல மாட்டேன் அண்ணா.
வேற என்னம்மா வேண்டும் உனக்கு?
என்ன எந்தனுக்கு அங்கே துணையாக
துணையாக
ஈஸ்வரரே வரவேணும்.
அண்ணா, எந்த துணையாக
துணையாக
அண்ணா ஈஸ்வரரே வரவேணும்.
அப்படி நீர் வந்தீராரா அக்கினி மாரியம்மா பூலோகந்தா போயேடுவே என்று சொல்லி மாரியம்மா அவ எடுத்துரைக்கும் வேளையிலே அம்மையாகப்பட்ட மாரியம்மை கேட்கின்றார்.
ஏ மாறி, என்னம்மா கேட்கின்றாள்?
சரி
அதாவது நான் பூலோகம் போக வேண்டுமானால்
அந்த மாய கண்ணன் என்னம்மா நினைக்கிறாரு? இப்ப இப்படியே தங்கை கையில முத்துக்களை போட்டு போட்டு கொடுத்துட்டோன்னு வைங்க, பூலோக மக்களை சோதித்து விடுவாள்.
அத்தான் சிவம், அதாவது முத்துக்களை இறங்க வேண்டுமானால் முத்துக்களை இறக்கியாச்சு,
சரி.
ஆமா.
நீ பூலோகம் போமான்னு.
ஏமா இப்படியே தங்கை கையில முத்துக்களை கொடுத்துட்டோன்னு வைங்க, பூலோக மக்களை ஒரு பாடுபடுத்திடுவா மாரியம்மா.
ஆ சரி. ஆமாமா.
அதனால முத்துக்களை இப்படியே அவ கையில கொடுக்க கூடாது.
கொடுக்க கூடாதுமா, கொடுக்க கூடாது.
வேற எப்படிமா கொடுக்க வேண்டும்?
என்ன செய்ய வேணும்?
அதாவது மாரியம்மாளுக்கு ஏழை எளியது எதுவும் தெரியாது,
ஆமா, ஏழை பணக்காரன் எதுவும் தெரியாது.
ஆ
நல்லவே கெட்டவே தெரியாது.
ஆமா, உலகத்துல அறம் பேசுறவ இருப்பான், புறம் பேசுறவ இருப்பான்.
சரி, அறம் பேசுறவனை விட நாட்டுல புறம் பேசுறவன் நிறைய உண்டு.
ஆ
ஏ அப்பா, எக்க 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 எக்கச்சக்கமா இருப்பா.
அதனால இந்த மக்கள் மத்தியில நான் மாரியம்மா போவேனே ஆனால் அதாவது அத்தான் சிவபெருமான் என்னோடு வர வேண்டும்
சரி, போக வேண்டுமேயானால் ஆமா, அந்த சிவபெருமான் என்னோடு வர வேண்டும்.
நினைத்தார் பெருமாள்.
என்னம்மா நினைக்கிறார்?
இவன் கையில இப்படியே முத்துக்களை கொடுத்தோமானால் எல்லார் மேலே முத்துக்களை சராசரியாக போட்டு விடுவாள் மாரியம்மா.
கொடுத்தோமானால் பஞ்சமே இல்லாமல் போட்டு விடுவாள் மாரியம்மா.
அதனால பூமியை தாலியாக்கி அக்கினி பகவானை எரிய சொல்லி அண்டா காய்ந்து கொண்டிருக்கிறது.
தாலியாக்கி எரிய சொல்லி இருக்கும்போது
முத்துக்களை வாங்கி பார்க்கக்கூடிய பாவனையில் அண்டாவிலே தட்டினார் பெருமாள்.
சரி. ஆமா,
சரி.
முத்துக்கள் சட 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 சடவென்று பொறித்தது.
வறுத்து தட்டி விட்டார் பெருமாள்.
ஆ
ஏன்னா கையில இப்படியே முத்துக்களை கொடுக்க கூடாது
சரி.
சரி.
என்று பெருமாள் வறுத்து தட்டி விட்டார்.
ஆமாமா.
அப்பதான் மாரியம்மா சொல்ற, அண்ணா கோபாலகிருஷ்ணா, என்ன என் பிழை கெடுத்தாய் அண்ணா,
ஏ மாயக்கண்ணா, கெடுத்தாயண்ணா,
எங்கள் அண்ணா கோபாலாயே.
என் பிள்ளை கெடுத்தாயண்ணா,
கேட்டா என்ன?
எங்கள் அண்ணா கோபாலா.
ஏ எனக்கு வருத்தமோத்து முளைக்காதண்ணா எங்கள் அண்ணா கோபாலா, நான் பூலோகந்தா போக மாட்டேன். எனக்கு பச்சை முத்து பவள முத்து, எனக்கு முத்து வரம் தரவோ வேணும். அண்ணா கோபாலகிருஷ்ணா, முத்துக்களை வருத்துட்டீங்களே,
ஏ மாயக்கண்ணா, ஆமா, வருத்த முத்து எப்படி அண்ணா முளைக்கும்?
வருத்த முத்து முளைக்காது, நான் மாரியம்மை பூலோகம் போக மாட்டேன்னா.
ஆமா, நான் பூலோகம் போக மாட்டேன் அண்ணா.
எம்மா வருத்த முத்து முளைக்கும் அம்மா மாரியம்மா, நீ பூலோகம் போனார் சிவபெருமான்.
அது எப்படி அண்ணா வருத்த முத்துக்கள் முளைக்கும்?
வருத்த முத்து எந்த முத்துமே முளைக்காது.
முளைக்காதம்மா, முளைக்காது.
ஏ வருத்த முத்து முளைக்குமாம்மா?
ஏ முளைக்காதம்மா.
ஏ வருத்த முத்து முளைக்குமாமா?
முளைக்காதுமா, முளைக்காது.
எங்க பார்க்க? ஓ வருத்த முத்து முளைக்காது.
சரி.
ஆ
ஏ வருத்த முத்து முளைக்குமா ஐயா?
ஏன் வருத்த முத்து என்னைக்கு முளைச்சது?
வருத்த முத்து எதுவுமே முளைக்காது.
ஆ
ஒரே ஒரு முத்து மட்டும்தான் முளைக்கும்.
ஆமா, அது என்ன முத்துமா முளைக்கும்?
ஐய
பூலோக மக்களுக்காக,
சரி,
சரி
சான்றோர் குல மக்களுக்காக, நமக்காக பத்திரகாளி பனைய வகுத்தாள் அல்லவா?
மக்களுக்காக. ஆமா, அந்த காளி பணியை வகுத்தாள் அல்லவா?
ஆமா.
என் மக்கள் சான்றோர்களே, நீங்கள் எவரிடத்திலே கையேந்தி நிற்க கூடாது மக்கா.
ஏ சான்றோர்களே, ஆமா,
நல்ல அமுத இறக்கி சாப்பிடுங்க மக்களே
சரி,
ஆமா.
என்று பத்திரகாளி பனைய வகுத்தாள்.
ஆமா,
அதான் பனங்கொட்டை மட்டும் வருத்த முத்து என்று முளைக்கிறது.
சரி,
சரி.
வேற எந்த முத்துமே வருத்த முத்து முளைக்காது.
ஆமா, அது அந்த காளி கொடுத்த வாக்கு,
அது அம்மா காளியம்மா நமக்கு கொடுத்த வரம்.
இந்த சான்றோரான மக்களுக்கு கொடுத்த வாக்கு.
ஆ
அதாவது எம்மாய மாரியம்மா, அதாவது உனக்கு வகுத்தவனும் வருத்தவரும் பெரியவரே ஆனார் என்றால் வருத்த முத்து முளைக்கும் அம்மா நீ போ.
ஏ மாரியம்மா, ஏ பெரியவர்களே ஆனார்களே ஆனால்,
சரி.
முத்துக்களை வகுத்ததோ ஈஸ்வரன்,
ஆ
சரி,
முத்துக்களை வருத்ததோ உன்னுடைய அண்ணனாகிய கண்ணனா.
அந்த மாயக்கண்ணன்,
இவங்க ரெண்டு பேரும் பெரியவரே ஆனார் என்றால் வருத்த முத்து என்றைக்கும் முளைக்கும் என்னார் பெருமாள்.
ஆமா, சரி,
முத்துக்களை கையில வாங்கினா மாரியம்மா, அண்ணா நான் தனியாக பூலோகத்துக்கு போக முடியுமா?
ஆமா, வாங்கி கொண்டு வேற என்னன்னா உனக்கு வேண்டும்?
ஒரு பெண்ணு தனியா போய் பூலோகத்துல இருக்க முடியுமா?
சரி,
அதாவது எனக்கு துணையாக
ஆமா, அத்தான் ஈஸ்வரர் வர வேண்டும்.
அன்னைக்கு அவ கேட்டதைத்தான் அன்னைக்கு இவா கேக்கா.
ஆமா, அன்னைக்கு பார்வதி தாலிக்கு பங்கு போட போய் தான் அன்னைக்கு இவ கேக்கா.
ஆ
அன்னைக்கு அத்தானை கேட்டா, அன்னைக்கு அண்ணனை கேட்டா.
சரி,
எப்படி கேட்டா?
என்னவா கேக்குற? அண்ணனை கேக்குற.
அன்னைக்கு அத்தானை கேட்கிறா, அன்னைக்கு அண்ணனை கேட்கிறா.
அண்ணனை கேப்பா.
ஆ
ஆமா,
ஓ நம்ம அண்ணன் தானே நினைப்பு கிடையாது.
சரி.
அதனே அண்ணனையும் கூப்பிட்டுருவா.
ஆ
ஏமா அந்த ஒரு ஊருக்கு மட்டும்தானே அண்ணன்னு தெரியும்.
சரி, மற்ற ஊருக்கு
உலகத்துக்கு அண்ணன்னு தெரியாதல்ல.
இப்ப இருபத்தஞ்சு வருஷம் முன்னார் மாப்பிளங்கிறது தெரியும் இல்லையா?
சரி,
சொன்ன உடனே அத்தா அண்ணன் அண்ணன் அத்தான ஆயிருவாரா?
ஆமா,
அது அது எப்படிமா முடியும்?
முடியாது முடியாது.
அது இவ்வளவு நாள் தெரியாம இருந்தது, இப்ப ஊர் ஊரா போய் நாங்க சொல்லுவோம்.
ஆ சொல்லியாச்சு, விளம்பரம் யூடியூப்ல விளம்பரம் பண்ணியாச்சு.
சரி,
அதாவது சொல்லி அதாவது அது அவங்களுக்கு தானேங்க சங்கடம்.
ஆ
சரி, ஆமா,
பார்த்தாள் பார்வதியானவள்.
ஆமாம்மா.
அதாவது சரி தங்கச்சி, உனக்கு ஒரு குழந்தைய தரட்டுமா?
என்ன அண்ணா? ஆமா, ஒரே ஒரு குழந்தை, நல்ல பெண் குழந்தையா தாருங்கள் அண்ணா.
அதாவது
ஏன்னா பெண் குழந்தையா தந்தாதான்
என்னண்ணா?
ஆ
ஆ
அதுக்கு நல்லா பாவாடை சட்டை போட்டு பொட்டு வச்சு பார்க்க முடியும்.
சரி.
ஆண் குழந்தையா தந்தா அவன் இடுப்புல வேட்டி கூட நிக்காது,
ஆ
என்ன உடம்பு வீங்கிருமோ?
ஏ வீங்கிறாள் வீங்கிறோமா,
ஆட்டு வரல மாதிரி ஆயிருமா.
உடம்பு வீங்கிற பிறகு எப்படின்னா கட்ட முடியும்?
எங்க நடந்து போக முடியும்?
ஏ நான் சொல்லலான்னு பார்த்தேன், சாயிண்டுக்காரமா பிடிச்சோன்னு நின்னுட்டேமாண்ணா.
ஆ எதுக்குமா?
அதனால
சரி,
என்னம்மா?
அதாவது எனக்கு ஒரு குழந்தை வேண்டும் அண்ணா அப்படின்னா
ஆமா, அழகான பாலகன் வேண்டும் அண்ணா.
சரி
என்ன கைலாசத்துல பகுதி பங்கு கேட்டா, இப்போ மாப்பிள்ளைய கேட்கிறா,
சரி, ஆமா, இப்ப குழந்தை வேணும்னு கேக்குறா.
சரி.
இப்போ ஒரு புள்ளைய தர்றேன்னு சொல்லி இருக்கிறேன்.
ஏ புள்ள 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 புள்ளைக்கு எங்கம்மா போறது?
ஒண்ணுக்கு அதாவது அதான் ரெண்டு புள்ள இருக்க,
ஆ
சரி,
பார்வதி அதாவது முருகன் இருக்கிறார், பிள்ளையார் இருக்கிறாரு.
ஆமா, பேழை வைத்தோன் பெரிச்சாலி வாகனன் விநாயக பெருமாள் இருக்கிறாரு.
அப்போ பார்த்தாள் மாரியம்மா,
என்னம்மா செய்கிறார்?
சரி.
கைலாசத்துல பகவான் வைர பாறையில வேள்வி செய்து வேள்விக்குள்ள சிவபெருமான் அங்கே இறங்கி வரும்போது
செய்த போது அப்படி இறங்கி வரக்கூடிய நேரத்தில்
ஈசனுக்கு பின்னாலே ஒரு பாலகன் ஓடி வருகிறார்.
யார் யாரம்மா?
யார் யார் அம்மா வருகிறார்?
அடே வாடா வாடா வைரவனே, ஏ அம்மானுக்கு ஏ மல்லடியே, ஏ முதல் பிள்ளையே, ஏ எடுத்தோர்க்கே, ஏ எந்த ஓரே, ஏ வைரவனே, ஏ வருகிறாளே மாறி.
வைரவனே முன்னாலே தெய்வமாக காவலாக பாலனாக குழந்தையாக மாரியம்மா.
அப்படியே வைர பாறையில மாட்டு வண்டியோடு வந்து பிறந்தான் வண்டிக்கார வைரவன்.
சரி, வாங்கிட்டு வரட்டும்.
வைர பாறையில மாட்டு வண்டியோடு வந்து பிறந்தான் வண்டிக்கார வைரவன்.
சரி, ஆமா, மணியோடு வந்து பிறந்தார் வண்டிக்கார பைரவர்.
ஆமாமா.
எப்பா மகனே வைரவா, அதாவது நீ வைர பாறையில மாட்டு வண்டியோடு வந்து பிறந்ததினால்
ஏ வைரவா, ஆமா, பிறந்த காரணத்தினால்
சரி.
ஆ சொல்லி அதாவது இன்றையில இருந்து உனக்கு பேர் வண்டிக்கார வைரவன்.
ஆமாமா. ஓ, வண்டிக்கார வைரவன், வண்டிக்கார
என்ன வைரவன்?
வண்டிக்கார பைரவன்.
வைரவன்.
அப்படியே மாட்டு வண்டியில ஜல் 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 வண்டி அடிச்சுக்கிட்டு வர.
அப்போ மாட்டு வண்டியில வண்டியோடு வந்து பிறந்ததினால் வண்டிக்கார வைரவன்.
சரி.
ஆமா.
ஆமா, வண்டிக்கார வைரவன்.
அவருக்கு பேர் என்ன பேரு? ஓ, மாட்டு வண்டியில வண்டியோடு வந்து பிறக்காரு.
சரி.
எப்பா என்னமா இதை வாங்கிட்டு சொல்லுங்க. நீ வண்டியோடு வந்து பிறந்ததினால் வாங்கிட்டு சொல்லுமா? வண்டியோடு வந்து பிறந்ததினால் உனக்கு பேர் வண்டிக்கார வைரவன்.
பிறந்த காரணத்தினால் ஏ வண்டிக்கார வைரவன்.
எப்பா மகனே வைரவா, எனக்கு முன்னடி தெய்வமாக,
ஏ வைரவா, முதல் பிள்ளை காவல்காரனாக,
எடுத்தோர்க்கு பாலனாக,
ஏன்று ஒரு குழந்தையாக.
என்ன குழந்தை? ஏந்த குழந்தையாக?
ஆமா, ஏந்த ஒரு குழந்தையாக.
ஆ
ஏந்த பிள்ளைய வேணாம் நடக்க பிள்ளை.
பிள்ளைய தானமா அப்படி ஏந்த முடியும்? பிறகு ஆட்டு வரலையா ஏந்த முடியும்?
அப்படியா?
ஆ
ஆட்டோர்ல தானே இப்ப சுமந்துக்கிட்டு அலையுதிய ஊர்
ஆமா.
சரி.
ஊரா. ஆட்டோர்ல தானே தூக்கி தோல்ல விட்டு அலையுதிய.
ஏ அது என்ன நம்மளா சுமக்கும்?
தோசை கரைக்க அதுக்கு தானே வேணாம் ஆட்டோர்ல.
ஓ தோசை கரைக்க ஆ
சரி.
இப்ப யாரு ஆட்டோர்ல வச்சிருக்காங்க?
எங்கம்மா அரைக்கும்?
ஆமா,
ஆமா, இப்ப
இருபது ரூபா மாவாச்சு, அதுல பத்து தோசை இருக்கு, அதே சாப்பிட முடியல.
ஆமா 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 இப்ப ஆட்டோர்ல
அது உங்களுக்கு வேலை கிடையாது.
ஆ
ரெண்டு மருமகளும் ரெண்டு நேரத்தை சாப்பாடு பண்ணிருவாங்க, வித விதமா பண்ணிருவாங்க.
ஆமாம்மா, எங்க எங்களுக்கு எந்த வேலையுமே இல்லை.
எப் எப்பா மகனே வைரவா, எனக்கு காவல் தெய்வமாக நீ என்னோடு பூலோகத்திற்கு வர வேண்டும் என்று சொல்கிறாள் மாரியம்மா.
என்னய்யா? சரி. ஆமாம்மா.
அப்போ வைரவன் கேட்டா, தாயே மாரியம்மா,
ஏ மாரியம்மா,
ஏ
உனக்கு நான் காவலாக வருவேனானால்
காவல் தெய்வமாக வர வேண்டுமேயானால்
சரி.
நான் இப்படியவா வர முடியும்?
வேற எப்படிப்பா வர வேண்டும்?
ஏன்னா வைரவனுக்கு இடுப்புல Dress கிடையாது.
ஆ
ஆமா.
ஏன்னா சின்ன பையன் பாத்தீங்களா, மணியோடு பிறந்த தெய்வங்கள் மூன்று தெய்வங்கள்.
சரி. ஆமா, மூன்று தெய்வங்கள் மணியோடு வந்து பிறந்த தெய்வங்கள்.
வண்டிக்கார வைரவனுக்கு வலது கால் முட்டிக்கு கீழே மணியோட பிறந்தார்.
சரி. ஆமா,
சபரிமலையிலே ஐயப்ப சுவாமி கண்டத்துல மணியோடு பிறந்ததால் மணிகண்ட பிரபு.
அதனால் அவருக்கு மணிகண்டன் என்றொரு பேரு.
ஆ
ராமாயணத்திலே அஞ்சனையால் வெற்றபிள்ளை அனுமந்தன்.
சரி.
ஆமா, அவருக்கு வாழுல பெரிய மணி.
ஓ, வாலில மணி, பித்தளை மணி, பெரிய மணி,
ஆ
ஆமா, அதான் அவருக்கு பேரு வால் அனுமான்.
அதான் அவருக்கு பேர் வாழ அனுமா.
ஆமா.
அப்படி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு பவர் உண்டு.
சரி.
ஆமாம்மா,
ஒவ்வொரு தெய்வத்திற்கும்.
ஒவ்வொரு பவர் உண்டு.
அதனால தான் மனுஷன் தெய்வத்துக்கு பயப்படுவாங்க, தவறு செய்ய நினைக்க மாட்டாங்க.
சரி.
தவறு செய்ய
நினைக்க மாட்டாங்க.
நினைக்க மாட்டேன்.
தெய்வத்துக்கு பயந்தா மனுஷன் வாழ்க்கையில தவறு செய்ய நினைக்க மாட்டான்.
சரி.
அடுத்தவன் குடும்பத்தை நமக்கு எடுக்க கூடாது, அடுத்தவன்
ஆமா, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது.
ஆமாம்மா.
அடுத்தவன் காசு பணத்துக்கு ஆசைப்படக்கூடாது,
ஆ
ஆமா.
சொந்த காலில் நிக்கணும்.
ஏ சுயமா சம்பாதிக்கணும்.
சரி.
ஆமா, அதனால
ஏமா நாங்க சொந்த கார்ல தான் இருக்கோம், ஏன்னா வாடகை கார்ல நிக்கல.
அம்மா கலைக்கானம் அறிந்தவர்கள் தவறு செய்ய மாட்டார்கள்.
சரி. ஆமா.
சரி.
தவறு செய்தவர்கள் மேடையில ஏறினா கண்டிப்பா தண்டனை உண்டு.
ஏம்மா மேடையில ஏறலாம், நிமிர்ந்து பார்க்க முடியுமா?
ஆ எங்க
அதாவது தெய்வம் பார்த்து கொண்டு இருக்கும் அல்லவா?
சரி.
அதனால தான் மனுஷன் சில பேர் சொல்லுவாங்க, நான் மனுஷனுக்கு பயப்படாட்டாலும் தெய்வத்துக்கு பயப்படுவேன்னு சொல்லுவாங்க.
என்ன ஏ மேல இருக்க பகவானுக்கு பயப்படுவேன்னு சொல்லுவாங்க.
பகவானுக்கு பயந்து வாழ வேண்டும். மனுஷன் வாழ்க்கையிலே வாழ்றது கொஞ்ச நாள் தான்.
சரி.
சரி.
இந்த கொஞ்ச நாள் சந்தோஷமாக குடும்பமாவே வாழ்ந்தா என்னவா?
ஆமா.
வாழ்ந்தா என்னையா?
ஏ ஏ ஒருத்தனுக்கு நல்ல நேரம் வரும்போது நல்ல புத்தி வரும்,
ஆமாம்மா.
ஆ,
சரி.
கெட்டு போற நேரம் வரும்போது அவன் எட்டு புத்தி எடுப்பான்.
ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி,
ஆ
சரி.
நல்ல காரியத்தை செய்ய வேண்டும், நல்ல வழியில நடக்க வேண்டும்.
ஏமா அதான் முன்னோர்கள் சொல்லுவாங்க,
சரி.
என்னம்மா?
வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான்.
ஆ
ஆமா
ஓ, வென விதைச்சவன் வினையத்தான் இருப்பான்.
ஆமா.
ஆமா, எது எதுவுமே போடலன்னா புல்ல அறுத்துருவான்.
பெற்றோர்
ஆ
பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது வார்த்தை இது ஒரே வார்த்தை தான்.
சரி.
சரி.
நல்ல வழியில நடக்கணும், நல்ல காரியத்தை செய்ய வேண்டும்,
நல்லவர்களோடு இருக்க வேண்டும், நல்லதை பேச வேண்டும்,
ஆ
நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும்.
ஆமா.
சரி.
அதனால தான் மனுஷன் வாழ்க்கையில வாழ்றது கொஞ்ச நாள் தான்.
என்ன? சரி.
இந்த கொஞ்ச நாள் சந்தோஷமாக மனைவி பிள்ளைன்னு சொல்லி சந்தோஷமா வாழணும்
ஏ நிம்மதியா வாழ வேண்டும்.
ஆ
வாழணும்.
ஆமா.
அப்போது பார்த்தாள் அம்மையாகிய மாரியம்மா.
சரி.
மாரியம்மா பகவானிடத்துல அப்ப வைரவன் கேட்டா, தாயே மாரியம்மா, எனக்கு என்ன வரமெல்லாம் வேண்டும் தெரியுமா?
ஏ மாரியம்மா,
என்ன வரவலாம வேணும் ஐயா?
உனக்கு என்ன வரங்கள் அப்பா வேண்டும்?
எனக்கு ஆனப்பந்தோ வருகையிலே வீரவாழு வருகையிலே தாயே மாரியம்மா,
ஓ ஓ.
அம்மா அம்மா என்னம்மா?
இடுப்பு மணி வேண்டும் அம்மா. தாயே மாரியம்மா, எனக்கு வீர வாழ் வேணும்.
ஆமா,
சரி.
யாருக்கு?
நான் விளையாடுறதுக்கு எனக்கு வீர வாள் வேணும்.
ஓ, வண்டிக்கார வைரவருக்கு வீர வாழ் வேணும்.
ஆ
ஆமா, வீர வாள் வேணும்.
என்ன வேணும்? எனக்கு இடுப்பு மணி வேணும்.
ஆ
சரி.
தாயே ஏ
என்ன?
என்னம்மா?
மாரியம்மா, எனக்கு இடுப்பு மணி வேணும்னு கேட்கிறான வைரவன்.
ஆமா, என்ன அப்பதான் ஆடும்போது ஜல் ஜல் ஜல்லுன்னு சவுண்டு கேட்கும்.
எனக்கு ஆன பந்தம் வேணும்.
ஆமா,
ஆ
என்ன வேணும்?
சாதாரண குச்சி பந்தம் கிடையாது,
ஆ,
சரி.
பெரிய ஆன பந்தம் எனக்கு வேணும்.
நீ கேட்ட வரமல்லா தந்தேனப்பா மகனே வைரவா என்று காவக்கார வைரவனுக்கு கேட்ட வரங்களை கொடுத்தாள் அம்பிகை பைரவி.
ஏ வண்டிக்கார வைரவா. சரி.
சரி.
ஆய்
ஆயிரம் கண்ணுடையாள் அகிலாண்ட நாயகியாள்.
சந்தனமாரி சடமாரி பூமாரி புதுமாரி அம்மையாகிய மாரியம்மா.
சரி.
அப்போ பார்த்தாள் மாரியம்மா. வைரவன் கேட்டா, தாயே மாரியம்மா, நான் உனக்கு காவக்காரனாக வர வேண்டுமானால் எனக்கு சைவ படப்பு பிடிக்காது,
என்ன கேட்கிறார்? என்ன வர வேண்டுமையானால்?
ஆ
ஆமா, எனக்கு ஒரு குட்டி வேணுமா?
எனக்கு மாமிச படப்பு வேணும் என்று கேட்கிறான்.
சரி.
சரி.
அப்போ மாரியம்மா சொன்னா, மகனே வைரவா, எப்பம்மா படப்பு எந்த
ஏ வண்டிக்கார வைரவா. போ போ.
மகனே வைரவனே, மாமிசமோ உந்தனுக்கு, எப்ப பூ படப்பு எந்த மகனே பலிபடப்பு உந்தனுக்கு, ஏ மகனே வைரவா, மாப்படப்பு எனக்கு.
என்னம்மா? சரி.
காளியம்மன் மாரியம்மன் முத்தாரம்மன் முப்புடாதி அம்மனுக்கு மாப்படப்பு.
ஆமா, துள்ளு மாவு எனக்கு
மாமிச படப்பு என்று சொன்னால் சாம குடையில ஒரு செங்கிடாய் வெட்டி
என்று சொன்னால் ஆமா வைரவநாதனுக்கு ஒரு செங்கடாய வெட்டி ஆமா
ஒரு பானை சமையல் வச்சு வைரவனுக்கு ஒரு படப்பு போடுவாங்க. வைரவனுக்கு மாமிச படப்பு.
ஆமா, அந்த பீடத்து மேல அந்த செங்கடாய் குட்டி தலைய கொண்டு வைப்பாங்க.
பூப்படப்பு அதாவது செவ்வரளி மாலை அம்மனுக்கு.
ஆமா.
சரி.
அம்மனுக்கு புறான் செவ்வரளி மாலை.
சரி.
பலிபடப்பு என்று சொன்னால் சாம கொடையில ஒரு துள்ளுமறி வெட்டுவாங்க.
ஆமா.
இல்ல மத்தியான செவ்வாய்க்கிழமை மத்தியான கொடைக்கு ஒரு துள்ளுமறி வெட்டுவாங்க.
சரி.
அது தலைய வைரவன் பீடத்துல அம்பாளுக்கு எதிராக வச்சிருப்பாங்க.
ஆமா.
அது உனக்கு வைரவனுக்கு பலிபடப்பு.
சரி.
எனக்கு முதல் பூசை மகனே,
ஆமா, உனக்கு இரண்டாவது பூஜை அப்பா.
இரண்டாவது பூஜை அப்பா என்று அத்தனை வாக்கு வரங்களை கொடுத்தாள் வடிவாம்பிகை மாரியம்மா.
சரி. அத்தனை வாக்கு வரங்களையும் வாங்கி கொண்டு
அப்போ மாரியம்மா கேட்கிறாள், அத்தானே பரமேஸ்வரா, நான் பூலோகம் போக வேண்டுமானால் எனக்கு தண்டியெல்லாம் பருபாடையா
அத்தானே பரமேஸ்வரா, ஆமாம்மா. போட் போட்
சகல கூடாரமா எனக்கு அடவாரோ பாடவாரோ ஏ அதிகவாரோ வேண்டும் ஐயா, எனக்கு தீராதே பிடிகளெல்லாம் நான் திருநீற்றால் தீர்க்குவாரோ, ஏ மாறாத நோய்களெல்லாம் எனக்கு மஞ்சானையால் மாட்டுவாரோ.
அப்படி அப்படி போட் போட்.
அம்மையாகப்பட்ட மாரியம்மை பகவானிடத்திலே கேட்கின்றாள், பகவானே எனக்கு ஆடவரம் பாடவரம் அதிக வரங்கள் எல்லாம் வேண்டும்,
என்னம்மா கேட்கிறாள்? சரி.
சரி.
தீராத பிணிகளெல்லாம் திருநீற்றால் தீர்க்குவரும்,
மாறாத நோய்கள் எல்லாம் மஞ்சனையால் மாத்துவரோம்.
என்னை நம்பி வருகின்ற மக்களுக்கு நான் திருநீற்றை எடுத்து போட்டேனானால் தீவினைகள் எல்லாம் தீர்ந்து விட வேண்டும்,
பத்தகோடி மக்களுக்கு ஆமா, தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து விட வேண்டும்.
சரி.
மாறாத நோய்களெல்லாம் மஞ்சனையால் மாற வேண்டும் என்று அத்தனை வாக்கு வரங்களை கேட்கிறாள் வடிவாம்பிகை மாரியம்மா.
சரி. ஆமா.
பார்த்தார் ஆகிய மாரியம்மை கேட்கின்றார்,
என்னம்மா கேட்கின்றார்?
என்னம்மா கேட்கின்றாள்?
தண்டியல் பெருமடை சகலாற்று கூடாரங்கள் ஆடவரம் பாடவரம் அதிக வரங்களை எல்லாம் வாங்கிக் கொண்டு
ஆமா,
வாங்கிக் கொண்டு.
வாங்கிக் கொண்டு
வைரவநாதனை காவல் தெய்வமாக அழைத்துக் கொண்டு அம்மையாகிய மாரியம்மை எங்கே வருகிறாள் பாருங்க.
சரி. எங்க எங்க மாறுகிறார்?
நாம பூலோகம் போக வேணும் என்று சொல்லி
ஆமாம்மா.
ஆமாம்மா.
அங்க வைரவனோ முன்னடக்கே மாரியம்மா பின்தொடர்ந்தார்.
போட் போட். அப்படி அப்படி.
தாயோ நல்ல மகனுமாக தானே அங்கே ஏகி வாரார். ஏ அம்மையாகிய மாரியம்மா
ஆமாம்மா.
ஆமாம்மா.
வைரவநாதனோ முன் தொடர்ந்து வருகிறார்,
சரி
சரி
மாரியம்மா பின்தொடர்ந்து வருகிறார்.
சரி
தாய் தாயும் மகனுமாக இருவேறு பூலோகம் போக வேண்டும் என்று சொல்லி
என்று சொல்லி
என்று சொல்லி.
இரும்பு தண்டியல் பாதையாக காசி மாநகரத்தை விட்டு அங்கிருந்து புறப்பட்டு தெற்கு முகநோக்கி நாம எங்கே போவோம் என்று புறப்பட்டு நிற்கிறார்கள்.
பாதையாக ஆமா பயணமாகி சரி. ஆமா.
முதல் தலைமை பூலோகத்துல காசி தான்.
சரி.
நம்ம இந்துக்கள்லாம் போறாங்க இல்லையா அறுபது வயசுக்கு அப்புறம் காசிக்கு.
ஆமாம்மா.
அது ஏ கொஞ்சம் கட் பண்ணுங்களேன்.
யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நன்றி.